Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12/7/2025 காரூனியாவோட குழுக்கள் தான் இருக்குது. இன்றைக்கி காருண்யா வந்து இன்றைக்கி என்ன மாதிரி ஆட்டம் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னு கேட்டிங்கன்னா நமக்கு போன வாரமே சொன்ன மாதிரி நமக்கு ட்ரா நம்பர் ஓட்டின மாதிரியே தான் நம்பர் அடித்தாங்க இல்லையா? அது மாதிரி இந்த வாரமும் ஏதாவது நமக்கு பேசிக்காக வாய்ப்புகள் இருக்கும். பேசிக்காக வந்து நமக்கு காருண்யாவை பொறுத்த வரைக்கும் எப்படி ஆடுறாங்க அப்படின்னா, ஒன்று டபுள்ஸ் ஆடிடுவாங்க, அப்படி இல்லைன்னா ட்ரா நம்பரில் என்ன இருக்கோ அதை பேஸ் பண்ணி ஆடுவாங்க. ட்ரா நம்பர், ட்ரையல் நம்பர் அது மாதிரி ஆடுவாங்க. பட் அது மாதிரி ஆடுறதுக்கும் சான்சஸ் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். காருண்யாவை பொறுத்த வரைக்கும் நமக்கு நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ட்ரையல் நம்பர் 947ன்னு கொடுத்தாங்க. இதுதான் நமக்கு அடிக்கப்பட்ட நம்பரு, கொடுக்கப்பட்ட நம்பர். அதே மாதிரி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 561, அதே மாதிரி 714ங்கிறது ட்ரா நம்பர். இன்றைக்கி அடிக்கப்பட்ட ட்ரா நம்பர் வந்து நமக்கு 714 தான். அதே மாதிரி நமக்கு போன வாரம்லாம் என்ன நம்பர் அடித்தாங்கன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து 906ன்னு அடித்தாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த ட்ரா நம்பர் ஒட்டின மாதிரி இதுவும் வந்துச்சு, இதுவும் ட்ரா நம்பர் ஒட்டின மாதிரி வந்துச்சு, அதுவும் இதுவும் ட்ரா நம்பர் ஒட்டின மாதிரி வந்துச்சு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 518, இதுவும் நமக்கு ட்ரா நம்பர் பேஸாக தான் வந்துச்சு. அதே மாதிரி இந்த 227 இந்த நம்பரும் நமக்கு ட்ரா நம்பர் பேஸாக தான் வந்துச்சு. சரிங்களா? அது மாதிரி தொடர்ந்து ட்ரா நம்பர்லேருந்து ஒரு நம்பர் அல்லது ரெண்டு நம்பர், ஒரு நம்பர் அல்லது ரெண்டு நம்பர், ஒரு நம்பர் எடுத்துகிட்டு வராங்க. அந்த வகையில் நமக்கு இன்றைக்கி நமக்கு ஏதாவது ட்ரா நம்பர்லேருந்து மேட்ச் பண்ணி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை ட்ரா நம்பர் இல்லைன்னா ட்ரையல் நம்பர் எடுக்கிறாங்க. இல்லை ரெண்டு நம்பருமே பேசிக்காக வச்சு ஆடுறாங்க. பட் இங்கே ஒரு நம்பரும் இதுலேருந்து ஏதாவது நம்பர் எடுத்து மிக்ஸ் பண்ணி ஆடுறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். அது போக நிறைய நம்பர் நம்ம மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் இன்னும் கூட ரொம்ப ஸ்ட்ராங்காக டெப்த்தாக வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்குது. 12ஆம் தேதிக்கு மேலே ஆயிடுச்சு. கண்டிப்பாக நமக்கு எதிர்பார்க்குற நம்பர் கொஞ்சம் ஸ்பீடாக எடுக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏன்னா பெண்டிங் நம்பர் வைஸாகவும் நிறைய நம்பர் நமக்கு பெண்டிங்கில் தான் நிற்கிது. அதை கனெக்ட் பண்ணிட்டு தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா கண்டிப்பாக பெண்டிங் நம்பர் பேஸாக ஆடுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. உங்கள் கணக்கில் ஏதாவது வருதுன்னா பாருங்கள். நானும் பேசிக்காக ஒரு சில நம்பர்கள் கொடுக்குறேன்னா நேற்று கொடுத்த அந்த நம்பர் பார்த்தீங்கன்னா நமக்கு மிஸ்ஸா அப்படின்னு கேட்டால் இல்லை. நேற்று கொடுத்த நம்பர் வந்து நமக்கு என்ன கொடுத்தோம், ரொம்ப ஸ்ட்ராங்காக 5ஆம் நம்பர் கொடுத்தோம், 5ஆம் நம்பர் வரும்னு கொடுத்தா வந்துருச்சு. அதுக்கடுத்தபடி என்ன சொன்னோம், 1ஆம் நம்பருக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான வாய்ப்புகள் 1ஆம் நம்பருக்கு இருக்குது. அது மாதிரி வரும்னு எதிர்பார்த்தோம், அதே மாதிரி தான் ஆடினாங்க. அது மாதிரி இந்த ட்ராவலையும் நச்சுன்னு 2 நம்பர் கொண்டு வந்து கொடுத்துருக்கோம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த 2 நம்பர் பேஸ்ட்டாகவே கண்டிப்பாக இன்றைக்கி ஆட்டத்தில் வின்னிங் வரக்கு 100% சான்சஸ் இருக்கிறதுனால கொடுக்குறோம். சரிங்களா? நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நமக்கு இங்கே பெண்டிங் நம்பர் பேஸ்ட்டாக ஆடுறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி நம்முடைய அதிர்ஷ்ட நாள் காட்டி நீங்கள் யாராவது வீடியோ பார்க்காம இருந்தால் தயவுசெய்து பாருங்கன்னா அது உங்களுக்கான ஒரு வீடியோவாக இருக்குது. உங்களுக்காக தான் நம்ம ஜோதிடம் படித்தோம். அதுக்காக மட்டும்தான் நம்ம இதை மேக்ஸ் பண்ணி மேக்ஸிமம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ராசிக்குள்ளே சந்திரன் எப்படி இருக்கிறார், என்ன மாதிரியான சுச்சுவேஷனில் நீங்கள் இருக்கீங்க, உங்களுக்கு அஷ்டம சனி நடக்குதா இல்லை வந்து ஜென்ம சனி நடக்குதா, அது போக ராகு கேது பயிற்சி உங்களுடைய ராசிக்கு நன்மை செய்யுமா தீமை செய்யுமா, குரு பயிற்சி உங்கள் ராசிக்கு நன்மை செய்யுமா தீமை செய்யுமாங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம அலசி ஆராயிரோம். அது மாதிரி ஒவ்வொரு ராசிக்காரவங்க கும்பிட வேண்டிய தெய்வங்கள் என்னென்ன, அவங்க எந்தெந்த கடவுளை வழிபட்டால் நல்லாயிருக்குங்கிற நிறைய விஷயங்கள் நம்ம அதை ஷேர் பண்ணுறோம். கண்டிப்பாக அது உங்களுக்கான ஒரு வீடியோவாக தான் இருக்க தவிர ஏன்னா நமக்கு இதெல்லாம் ஃப்ரீயாக யாரும் கொடுக்க மாட்டாங்க. அது முதல்ல புரிஞ்சுக்கோங்க. நான் வந்து நம்ம வந்து நம்முடைய சப்ஸ்கிரைபருக்காக அதை நம்ம கொடுக்குறோம். நீங்கள் என்ன தான் நீங்கள் நினச்சாலும் ராசி பலன் தான் எல்லா சேனல்லையும் கொடுக்குறாங்கன்னா அவங்க பொதுவாக மேலோட்டமாக கொடுத்துருவாங்க. டெப்த்தாக தான் யாரும் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு டெப்த்தாக கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு காசு போயிடும். ஜோதிடம் அவங்களுக்கு படித்தது அதுக்கு தான் படிச்சுக்கிறாங்க, அதை வச்சு தான் காசு பண்ணணும். நமக்கு அதை வச்சு காசு பண்ணணுங்கிற ஐடியெல்லாம் இல்லை. அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், அது நம்ம சப்ஸ்கிரைபருக்கு அதை நம்ம அப்படியே தான் கொடுக்குறோம். சரிங்களா? அதனால் உங்களுக்கு நீங்கள் ஈஸியாக நீங்கள் அதுலேருந்து ஏதாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக நீங்கள் ஏதாவது உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது முன்னேற்றம் அடையிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி இந்த காலகட்டங்கள் உங்கள் ராசிக்கு இந்த காலகட்டங்கள் சரியில்லை அப்படின்னா அந்த டைமில் அதை செய்யாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா அது கல்யாணம் ஆகட்டும், இல்லை வேறு ஏதாவது சுப செலவாகட்டும், எது செஞ்சாலும் அதை நீங்கள் தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. முதல்ல ஹோரைநாதன் பார்த்து செய்யுங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுதான் நான் திரும்ப திரும்ப சொல்லுவேன், எல்லா விஷயத்தையும் சொல்லுவேன். ஒரு நாள் ஒரு விஷயம் செய்கிறீங்கன்னா அது நல்ல நேரம் பார்த்து செய்யுங்க. அதுதான் வந்து உங்கள் வாழ்க்கையில் மாற்றம். நீங்கள் வந்து நீங்கள் ஒரு கடனே கொடுத்தாலும் கூட நீங்கள் அந்த நல்ல நேரம் பார்த்து கொடுங்க, அப்போ தான் திரும்ப வரும், இல்லைன்னா வராது. அது நல்லாவே தெரிஞ்சு தான் கொடுக்குறீங்க, தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் கொடுங்க. சரிங்களா? சரி, ஓகே. அதே மாதிரி இந்த A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் 4, சி போர்டில் 0. அடுத்து ரெண்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 5, பி போர்டில் வந்து 5, சி போர்டில் 14. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் 27, பி போர்டில் 13, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 15, 25. அடுத்து வந்து நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் வந்து 10, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3, சி போர்டில் 7. அடுத்து வந்து 0 பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் இன்றைக்கி வந்துருச்சு. சரிங்க. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 0. நேற்று வந்து எத்தனை நாள் ஒரு இடத்துல ஒரு அஞ்சாம் நம்பர் வந்து ஒரு 14 நாளாக பெண்டிங்கில் இருந்துச்சு, அதை எடுத்துட்டாங்க இன்றைக்கி. சரிங்களா? அதே மாதிரி வந்து சி இப்போ அஞ்சாம் நம்பர் வந்து சி போர்டில் வந்து ஒரு 5 நாளாக இருக்குது, பி போர்டில் வந்து சி போர்டில் வந்து 5 நாளாக இருக்குது, பி போர்டில் வந்து சாரி பி போர்டில் 5 நாளாக இருக்குது, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 15 நாளாக இருக்குது. சரிங்களா? அடுத்து ஆறாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 6, பி போர்டில் இன்றைக்கி நமக்கு வந்துருச்சு, சி போர்ட்லேயும் நமக்கு ஆல்ரெடி 1 தான் இருக்குது. சரிங்களா? அடுத்து வந்து ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நேற்று தான் எடுத்தாங்க. அதே மாதிரி பி போர்டில் வந்து நமக்கு ஒரு 10 நாளாக இருக்குது, சி போர்டில் வந்து இன்னும் ஒரு 4 நாளாக இருக்குது. அடுத்து எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் வந்து ஏ போர்டில் 22, பி போர்டில் 23, சி போர்டில் 14 நாளாக பெண்டிங். அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் 12, பி போர்டில் 20, சி போர்டில் வந்து 3. அடுத்து வந்து 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் 4, பி போர்டில் 17, சி போர்டில் 15. இது மாதிரி தான் நமக்கு வருது. இதை மேட்ச் பண்ணி தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கும் இந்த மாதிரியான நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்கிற மாதிரி தெரியுது. பட் உங்கள் கணக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதுன்னு பாருங்கள், அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுங்கள். சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நம்ம எப்படி கொண்டு வரோம், என்ன மாதிரி நம்பர்கள் இதில் மேட்ச் ஆகுது, என்ன மாதிரி நம்பருக்கான வாய்ப்பு இருக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இதில் 3 போர்டு பெண்டிங் நம்பர் பாருங்கள். 27, 13, 25, 3 போர்டு பெண்டிங் நம்பர் மூணாம் நம்பர் இருக்குது. சரிங்களா? அடுத்து 2 போர்டு பெண்டிங் நம்பர் இருந்துச்சு, அஞ்சாம் நம்பர் இன்றைக்கி எடுத்துட்டாங்க. அதுக்கு அடுத்தபடி நமக்கு இன்னும் எட்டாம் நம்பர் வந்து நமக்கு 3 போர்டு பெண்டிங் நம்பர். சரிங்களா? 3 போர்டுமே பெண்டிங் நம்பர். அடுத்து வந்து நமக்கு ஒன்பதாவது நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாவது நம்பரு 2 போர்டு பெண்டிங் நம்பர். சரிங்களா? அடுத்து 0 பொறுத்த வரைக்கும் அதுவும் நமக்கு 2 போர்டு பெண்டிங் நம்பர். இதெல்லாம் நமக்கு 2 2 போர்டு பெண்டிங் நம்பர். அப்போ 3 போர்டுமே 3 நம்பருமே அதிகமான பெண்டிங் லிஸ்ட்டில் தான் இருக்குது. அப்போ இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் இங்கே கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து நமக்கு இன்னொரு விஷயம் சொல்லி ஆகணும்னா நமக்கு 2 நம்பருமே மேட்ச் ஆகிற மாதிரி தான் தெரியுது இன்றைக்கி. எப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு 7ஆம் நம்பருக்கான சான்ஸ் இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தெரியுது. 2ஆம் நம்பரும் சேர்த்து கூட வைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் கணக்கில் வருதுன்னா நீங்கள் எடுக்கலாம். ரெண்டு நம்பருமே சேர்ந்த மாதிரி இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெண்டு வரக்கூடிய நம்பர். ஏன்னா போன வாரமே 227 ஆடிட்டாங்க. புரியுதுங்களா? அது மாதிரி திரும்ப ஏதாவது வச்சு ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணிட்டு தான் திரும்ப ரெண்டு நம்பருமே சேர்ந்த மாதிரி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி 5ஆம் நம்பருக்கான வாய்ப்பு 0, 4ஆம் நம்பருக்கான வாய்ப்பு 9ஆம் நம்பர், 3ஆம் நம்பருக்கான வாய்ப்பு 8ஆம் நம்பர். இதுக்குள்ளே தான் மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் 754, 543, 347, 575, 453, 375, 475, அதே மாதிரி 537, 375, 534, அதே மாதிரி 437. சரிங்களா? இது மாதிரி தான் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னு எடுக்கலாம், வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் நமக்கு 75, 54, 54, 43, அதே மாதிரி 35, 57, 45, 53, 37, 35, 73, 47, 74, 30, 43, 45, 54. சரிங்களா? இதுக்குள்ளே வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி பேசிக்காக என்னங்க வரப்போகுது அப்படின்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன? 561. அதே மாதிரி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் 941. சரிங்களா? இதையும் கொஞ்சம் மேட்ச் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ட்ரா நம்பர் 714. சரிங்களா? இதில் ஏதாவது டபுள் 14 வருது பார்த்தீங்கன்னா, இங்கே ஒரு 14, இங்கே ஒரு 14 வருது. மேட்ச் பண்ணி பாருங்கள். எனக்கு 4ஆம் நம்பரும் 7 நம்பர் தான் கிடச்சிருக்கு. 1ஆம் நம்பர் நேற்று மாதிரி இன்றைக்கி கிடைக்கல அவ்வளோ ஸ்ட்ராங்காக. பட் இருந்தால் எடுத்துங்க. அதே மாதிரி 5ஆம் நம்பர் பொறுத்த வரைக்கும் 5ஆம் நம்பருக்கு நமக்கு ரொம்ப அதிகமாக வரக்கூடிய நம்பரில் 5க்கு 7ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 5 7, 5க்கு 7ன்னு வரலாம். அதே மாதிரி 6க்கு 7ன்னு வரலாம். 1ஆம் நம்பருக்கு 7ஆம் நம்பரும் இங்கே பெஸ்ட்டாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் இருக்கான்னு பாருங்கள். அடுத்து வந்து நமக்கு 5க்கு 5 திரும்ப வரலாம். இல்லை அப்படின்னா 6க்கு 5ன்னு வரலாம். 1ஆம் நம்பருக்கும் 5ஆம் நம்பருங்கிறது பேசிக்காக செட்டாக இருக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணக்கு மேட்ச் ஆகாதான்னு மெயினாக பாருங்கள். நான் கொடுக்குறங்க வைக்க வேண்டாம், உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துங்க. அதே மாதிரி அடுத்தது வந்து நமக்கு 4ஆம் நம்பர். 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்படி வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா 5க்கு 5க்கு 4, 6க்கு 4, 1க்கு 4 இந்த மாதிரி மேட்சாக இருக்கும். நிறைய சான்ஸ் இருக்குது. 3ஆம் நம்பர் பேசிக்காக 3ஆம் நம்பர் வந்து நம்ம 5க்கு 3, 6க்கு 3 அதுவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. இந்த 1ஆம் நம்பருக்கும் 3ஆம் நம்பர் இதுக்குள்ளேயே மேட்ச் ஆயிரும் தான் எனக்கு தோணுது. என்னுடைய கணக்கு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது, பெனிஃபிட்டாக வருதுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா நேற்று நம்ம இப்படி தான் கொடுத்தோம், நம்ம எப்பயுமே இப்படி தான் கொடுப்போம், ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். பட் இதில் ஏதாவது 7 2 அப்படிங்கிற நம்பர் ஏதாவது மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது நீங்கள் பார்த்துங்க. எனக்கு அதுக்குள்ளே கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி தெரிஞ்சுது, அதனால் கொண்டு வந்திருக்கோம். பி போர்டில் எதுவும் 7 நம்பர் வச்சு ப்ளே பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணலாம். அதே மாதிரி நம்ம நேற்று என்ன சொன்னோம் அப்படின்னா ஏ போர்டில் 5ஆம் நம்பரு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம், அதே மாதிரி சி போர்டுலேயும் நமக்கு 5ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோம். இந்த மாதிரி இங்கே வரக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னா 11 11க்கு இங்கேயும் வரக்கான வாய்ப்பு இருக்குது. ஏதோ ஒரு இடத்துல நமக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி இன்றைக்கி நம்ம என்ன சொல்கிறோம், ஏ போர்டில் வந்து பி போர்டில் சி போர்டில் வந்து 7ஆம் நம்பர் சான்சஸ் கொஞ்சம் இருக்கிற மாதிரி தெரியுது. எனக்கு அந்த இடம் தான் கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சு. அதே மாதிரி 3ஆம் நம்பர் ரெண்டாம் நம்பர் இங்கே வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? சி போர்டில் வந்து நமக்கு 9 நம்பராக இருக்கணும், அல்லது எனக்கு இன்னும் ஒரு சில நம்பர்களை பொறுத்த வரைக்கும் 5ஆம் நம்பராக இருக்கலாம். இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிற மாதிரி வருது. உங்கள் கணக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னு எடுத்துங்க. எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.